இன்று குரு பிரதோஷம், நாளைய தினம் மாத சிவராத்திரி. இந்த இரண்டு நாளும் சிவபெருமானுக்கு உகந்ததான இரு தினங்கள். அப்படிப்பட்ட இந்த இரண்டு தினங்களில் இன்றைய தினம் கூற வேண்டிய பிரதோஷ ஸ்தோத்திரத்தையும் நாளைய தினம் கூற வேண்டிய ஸ்தோத்திரத்தையும் தான் இந்த ஒரே பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஸ்தோத்திரத்தை மனமுருக பிரதோஷ சமயத்தில், அதாவது மாலை நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக ஒரு முறையாவது கேட்டு விடுங்கள். எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தீர்க்கக்கூடிய சக்தி இந்த பிரதோஷத்திற்கு உண்டு. மேலும் இதுவரை பிரதோஷ பூஜையில் கலந்து கொள்ளாதவர்கள் கூட இதுவரை பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டால் என்னென்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறுவார்கள் என்பதாக பலஸ்ருதியை கொண்ட பிரதோஷ ஸ்தோத்திரத்தை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ பிரதோஷ ஸ்தோத்திரம். ஜெய தேவ ஜெகநாத ஜெய சங்கர சாஸ்வத ஜெய சர்வசுராத்யக்ஷ ஜெய சர்வசுரார்ச்சித ஜெய சர்வகுணாதீத ஜெய சர்வவரப்ரத ஜெய நித்ய நிராதார ஜெய விஸ்வம்பராவ்யய ஜெய விஸ்வைக வந்தியேச ஜெய நாகேந்திர பூஷண ஜெய கௌரீபதே சம்போ ஜெய சந்திரார்த்தசேகர ஜெய கோட்யர்க்க சங்காச ஜெயானந்த குணாஸ்ரய ஜெய பத்ர விரூபாக்ஷ ஜயாச்சிந்திய நிரஞ்சன ஜெயநாத கிருபா சிந்தோ ஜெய பக்தார்த்தி பஞ்சன ஜய துஸ்தர சம்சார சாகரோத்தாரண பிரபோ பிரசீத மே மகாதேவ சம்சாரார்த்தஸ்ய கித்யதः சர்வ பாபக்ஷயம் கிருத்வா ரக்ஷ மாம் பரமேஸ்வர. மகாதாரித்யமக்னஸ்ய மகாபாபஹதஸ்ய ச மகாசோகநிவிஷ்டஸ்ய மகாரோகாதுரஸ்ய ச ரிணபாரபரீதஸ்ய தஹ்யமானஸ்ய கர்மபிः கிரகை பிரபீட்யமானஸ்ய பிரசீத மம சங்கர. தரித்ரः பிரார்த்தயேத் தேவம் பிரதோஷே கிரிஜாபதிம் அர்த்தாட்யோ வாத ராஜா வா பிரார்த்தயேத் தேவமீஸ்வரம். தீர்க்கமாயு சதாரோக்யம் கோஷவிருத்திர்பலோன்னதிः மமாஸ்து நித்யமானந்தः பிரசாதாத்வம் சங்கர. சத்ரவः சம்சயம் யாந்து பிரசீதந்து மம பிரஜாः நஷ்யந்து தஸ்ய வோ ராஷ்ட்ரே ஜனா சந்து நிராபதः. துர்பிக்ஷமாரி சந்தாபா சமம் யாந்து மகீதலே. சர்வசஸ்ய சமிருத்திश्च பூயாத் சுகமயா திசா. ஏவமாராதயேத் தேவம் பூஜாந்தே கிரிஜாபதிம் பிராமணான் போஜயேத் பశ్చాத் தட்சிணாபிश्च பூஜயேத். சர்வபாபக்ஷயகரி சர்வரோகநிவாரிணி சிவபூஜா மயா க்யாதா சர்வாபீஷ்டபலப்ரதா. இதி ஸ்ரீ பிரதோஷ ஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.
இந்த ஸ்தோத்திரத்திலேயே பலஸ்ருதி கூறப்பட்டிருப்பது என்னவென்றால், ரிண பாரத்தினால், அதாவது கடன் சுமையால் தவித்துக் கொண்டிருக்கிறேன், மகா தரித்திரமாக நான் இருக்கின்றேன், தீராத நோய்களால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறேன், சொல்ல முடியாத கஷ்டங்களால் தவித்துக் கொண்டிருக்கிறேன், அவை அனைத்திலிருந்தும் என்னை காத்து ரட்சிக்க வேண்டும் என்பதாக இந்த பலஸ்ருதியாக கூறப்பட்டுள்ள ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். நாளைய தினம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய மாத சிவராத்திரி நன்னாள். நாளைய தினம் நாம் அனைவரும் கூற வேண்டிய யம தேவரால் கூறப்பட்ட சிவ கேசவ ஸ்துதியை தான் இந்த பதிவுல இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸ்ரீ சிவகேசவ ஸ்துதி. தியானம். மாதவோ மாதவாவீசோ சர்வசித்தி விகாயினௌ வந்தே பரஸ்பராத்மானௌ பரஸ்பரனுதி பிரியௌ கோவிந்த மாதவ முகுந்த ஹரே முராரே சம்போ சிவேச சசிசேகர சூலபாணே தாமோதராச்சுத ஜனார்தன வாசுதேவா தியாஜ்யா பட்டாய இதி சந்ததமாமனந்தி கங்காந்தராந்தகரிபோஹர நீலகண்ட வைகுண்ட கைட பரிபோகமட்டாஜபாணே பூதேச கண்ட பரசோ மிருட சண்டிகேச தியாஜ்யா பட்டாய இதி சந்ததமாமனந்தி விஷ்ணோ நிருசிம்ம மதுசூதன சக்கரபாணே கௌரீபதே கிரிஷ சங்கர சந்திரசூடா நாராயணாசுர நிபர்கண சார்கபாணே தியாஜ்யா பட்டாய இதி சந்ததமாமனந்தி மிருத்யுஞ்சயோக்ரவிசமீக்ஷண காமசத்ரோ ஸ்ரீகண்டபீதவசனாம்புதநீல சௌரே ஈசானகிருத்திவசனத்துதசைகநாத தியாஜ்யா பட்டாய இதி சந்ததமாமனந்தி லக்ஷ்மீபதே மதுரிபோ புருஷோத்தமாத்ய ஸ்ரீகண்ட திக்வசன சாந்த பினாகபாணி ஆனந்த கந்ததரணீதர பத்மநாபா தியாஜ்யா பட்டாய இதி சந்ததமாமனந்தி சர்வேஸ்வர திரிபுரசூதன தேவ தேவா பிரம்மண்ய தேவ கருடத்வஜ சங்கபாணி சக்ஷோரகாபரண பால மிருகாங்க மௌளே தியாஜ்யா பட்டாய இதி சந்ததமாமனந்தி ஸ்ரீராம ராகவ ரமேஸ்வர ராவணாரே பூதேச மன்மத ரிபோ பிரம பிரமதாதிநாத சாணூரமர்தன ரிஷிகபதே முராரே தியாஜ்யா பட்டாய இதி சந்ததமாமனந்தி சூளின் கிரீஷ ஜனீச கலாவதம்ச கம்ச பிரணாசன சனாதன கேசிநாச பர்கத்ரிநேத்திர பவ பூதபதே புராரே தியாஜ்யா பட்டாய இதி சந்ததமாமனந்தி கோபீபதே யதுபதே வசுதேவ சூனோ கற்பூர கௌரவ வ்ருஷபத்வஜ பாலநேத்ரா கோவர்தனோத்தரண தர்ம துரீன கோபா தியாஜ்யா பட்டாயிதி சந்ததமாமனந்தி ஸ்தானோ த்ரிலோச்சன பினாகதர ஸ்மராரே கிருஷ்ணானிருத்த கமலாகர கல்மசாரே விஸ்வேஸ்வர திருபத கார்த்த ஜட்டாகலாபா தியாஜ்யா பட்டாயிதி சந்ததமாமனந்தி அஷ்டோத்தராதிகசதேன சுச்சாருணாம்னாம் சந்தர்பிதாம் லலிதரத்னகதம்பகேன சன்னாமகாம் திருடகுணாம் த்விஜகண்டகாம் யஹ குர்யாதி மாம் சஜமகோ சயமம் ந பஷ்யேத் இதி யமகிருத ஸ்ரீ சிவகேசவஸ்துதிः சம்பூர்ணம். கட்டாயம் இன்றைய தினமும் நாளைய தினமும் நாம் கேட்க வேண்டிய ஸ்தோத்திரங்களை ஒரே பதிவுல உங்களுக்காக தரப்பட்டிருக்கு. தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோட சந்திக்கலாம். ஜெய ஜெய் சங்கர, ஹர சங்கர, மகா பெரியவா போற்றி.